ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இது ஒரு மல்டி கலர் பேஸ்கெட்டுங்க. பிஸ்கெட் நாட்டில் ஒரு சின்ன பேக் ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு சும்மா நம்ம கம்யூனிட்டியில் வச்சதை பார்த்துட்டு கேட்டாங்க, இது எப்படி போடுறேன் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா தான், ஏன்னா மேலே வரும்போது ஒரு சைடு பெருசாகவும் ஒரு சைடு க ம மட்டமாக இருந்துச்சுன்னா கூட வராதுங்க. அதுக்காக சரிங்களா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டு டைட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நான் பாருங்கள், இதெல்லாம் போட்டு நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஏழு கலர் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழு கலர் எடுத்துருக்கிறேன்னா ரெண்டு ஒரே கலரில் ரெண்டு ரெண்டு பூ போட்டோம் இல்லைங்களா, அதை அப்படியே அப்படியே ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு பூவும் ஜாயின் பண்ணணும், இந்த ரெண்டு ஒரு கலரை ஜாயின் பண்ணுங்க. அதே மாதிரி நான் மாற்றம் இல்லாமல் ரெண்டு ரெண்டு பூவாக ஒவ்வொரு கலர்லேயே ஜாயின் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா. அதே மாதிரி இந்த பக்கமும் இது போட்டுறதுக்கோசரம் நான் வச்சுருந்தேங்க. இதை வந்து இந்த பக்கம் நீங்கள் போட்டு இது பண்ணிக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணுங்க, இதில் இப்படி ஜாயின் பண்ணணும். நம்ம ஜாயின் பண்ணும்போது மேலே ஒரு பூ வருங்க, கீழே ஒரு பூ வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக வரும். கிராஸ் கிராஸில் வரும், இது நேர் நேராக வராது. அதுக்காக இந்த அளவு ஒயர் எடுத்துக்கோங்க. இது வந்து சுத்து ஒயர் இல்லாமல் நம்ம போடுறது. இதை வந்து என்ன பண்ணுங்க, இது மாதிரி போட்டுட்டு நம்ம அடிபாகம் ஃபுல்லாக எத்தனை வருஷம், ஆறு வருஷம் போடுங்க. அடி அடிபாகத்தில் ஆறு வருஷம், இந்த பக்கம் ஆறு வருஷம், அந்த பக்கம் ஆறு வருஷம் போட்டுட்டு நான் இதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடலாம் அப்படின்றதுக்காக நான் அந்த ஆறு வருஷம் போட சொல்கிறேங்க. போட்டுட்டு நம்ம அடுத்த வீடியோ இதில் வந்து பார்க்கலாம். அடுத்தது இது போ இது பாருங்க, ஏழு கலரையும் ஜாயின் பண்ணிட்டோம். சரிங்களா. ஏழு கலர் இருக்குது பாருங்கள். எட்டரை அடி எடுத்துருக்கிறேன் ஒவ்வொரு ஒயரும். சரிங்களா. ஏழு கலரில் எட்டு எட்டு ஒயர் எடுத்துருக்கிறேன். ரெண்டு ரெண்டு பூவாக போட்டு ரெண்டு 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 பிஸ்கெட்டாக போட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா. இது என்ன பண்ணலாம், மேலே நம்ம அடிப்பாகம் ஃபுல்லாக போட்டுட்டு எந்த இடத்துல நம்ம கார்னர் டேர்ன் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுதான் சென்டர் பாகங்க. இங்கே பாருங்கள், இந்த பிஸ்கெட் நட் தான் சென்டர் பகுதி. நம்ம ஒரே கலரில் வர்றது தான் சென்டர் பகுதி. சரிங்களா. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போட்டிருக்கிறேங்க. ஆறு போட்டிருக்கேன். சரிங்களா. நம்ம என்ன பண்ணோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நாலையும் நாலையும் அஞ்சு கார்னர் டர்ன் பண்ணணும். இப்போ இதுதான் சென்டர் பகுதி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ரெண்டுத்தையும் நம்ம கார்னர் டர்ன் பண்ணிக்கலாம். இந்த மல்டி கலர் பேஸ்கெட்டுக்கு இது மாதிரி பண்ணோம்னா பாக்ஸ் பாக்ஸாக அழகாக வருதுங்க. அதுக்காக தான் நான் இதை போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து ஏழு கலரில் நம்ம எடுத்துருக்குறோம். சரிங்களா. இது வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள். இப்போது இதுவும் இதுவும் சேர்த்தணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரிங்களா. அஞ்சு, இந்த அஞ்சு நாலு அஞ்சும் சேர்த்து ஒரு பட்டன் போட்டுக்கோங்க, ஒரு பிஸ்கெட் நட் போட்டுக்கோங்க. சரிங்களா. நல்லா டைட்டாக போட்டுக்கணும். ஏன்னா கார்னர் டர்ன் பண்ணுற இடத்துல கொஞ்சோண்டு தூரமாக வரும். நம்ம என்ன பண்ணணும், டைட்டாக கொஞ்சம் கீழே வாக்கில் நம்ம போட்டுக்கணும். போடும்போது பாருங்கள், இந்த மேல் இது இழுத்தோம்னா கீழ் பாகத்துக்கு போயிடும். இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா.
கார்னர் டர்ன் பண்ணுற இடத்துல மிக்சடாக தான் வரணுங்க, சிங்கிளாக வரக்கூடாது கலர்ஸு. அந்த மாதிரி போட்டோம்னா மேலே வந்து பாக்ஸ் பாக்ஸாக நாலு நாலு பூவாக ஒவ்வொரு கலரில் அழகாக வரும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அந்த மாதிரி தான் நம்ம போட்டிருக்குறோம் அந்த கூடை. இது கார்னர் டர்ன் பண்ணுறதுக்குன்னா நாலு அஞ்சு சேர்த்து நம்ம கார்னர் டர்ன் பண்ணிக்கிறோம். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போட சொன்னேன் இல்லைங்களா? அது அஞ்சு வருஷம் நீங்கள் முடிச்சுட்டு கூட போடலாம். ஆறு வருஷம் போட்டாலையும் கார்னர் டர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நாலு அஞ்சும் சேர்த்து ஒரு கா டர்ன் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், அதை அப்படியே பிஸ்கெட் not போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக வரும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல அப்படியே போடுவோம். சரிங்களா? போட்டோம்னா நமக்கு இந்த பாக்ஸ் டைப்பில் அழகாக நாலு நாளாக நாலு நாளாக ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு கலரே வரும். சரிங்களா? இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அது நீங்கள் பெருசாகவும் போட்டுக்கலாம், சின்னதாகவும் போட்டுக்கலாம். நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதில் ஏழு கலர் நான் கொடுத்துருக்குறேன். நம்ம போட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். என்ன அழகாக வருது பாருங்கள் இந்த கூடை. இது ஃபுல்லாகவே எல்லாமே டீலக்ஸ் ஒயிட் தாங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இது நாலு அஞ்சு சேர்த்து கார்னர் டர்ன் பண்ணிட்டோம். இப்போ டர்ன் பண்ணால் இந்த மாதிரி வரும். கசத்து இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக நாலு நாளாக வரும். சரிங்களா? அதே மாதிரி போடுங்க. எல்லா இடமும் அதே மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி ஒரே கலரில் நாலு நாளாக வரும், பிரியும். சரிங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக முழுசாக போடலாம். பேக் அழகாக வருது. இந்த கார்னர் டர்ன் பண்ணுற இடம் மட்டும் கரெக்டானதாக எடுத்து டர்ன் பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி நாலு நாளாக நாலு நாளாக வரும். சரிங்களா? இது முழுசாக பாருங்கள், முழுசாக போடுங்க. இதே மாதிரி அளவுகள் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.